Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலேருந்து முருங்கத்தொழுவு போகிற வழியில் பிளாட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. DTCP and RERA approval site இது. லோ பட்ஜெட்க்கு சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு இயற்கை சூழலில் சைட் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே பெர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 600 ரூபாய் சொல்கிறாங்க. உங்களுக்கு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நாலு பக்கமே வந்துட்டு உங்களுக்கு பிளாட் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு பிளாட்டுக்கும் வந்துட்டு கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.